எங்கட தங்கத்துக்கு வேணாது.
இது இது கிட்ஸுக்குரியது.
இதுதானா? ஆ.
அவிய கிட்ஸ் தானே நீங்க?
என்னடி
சாப்பாடு போய் வளர்ந்தது நீங்க கிட்ஸ்.
அனைத்து சொந்தங்களுக்கும்
இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
ஓகே.
வணக்கம், நான் கொள்ளிங்க. எல்லாருக்கும் முன்கூட்டிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எல்லாரும் யோசிப்பீங்க என்ன கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்கிறேன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இப்போ நத்தார பண்டிகையை கொண்டாடுறதுக்காக ஃபோட்டோ ஷூட்டுக்காக போகிறோம். எங்கன்னு சொன்னால் பெட்டிக்குலோவில் தான். பெட்டிக்குலோவில் ஒரு ஸ்டூடியோவில் அவங்க ஒரு என்ன சொல்கிறது, நத்தாருக்கான அந்த ஃபோட்டோ ஷூட்டை சின்ன பிள்ளைகளை வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே தான் இப்போ எங்களோட மகனையும் ஃபோட்டோ ஷூட்டுக்காக கொண்டு போகிறோம் நாங்கள். என்ன?
ஆமாம், ஓகே.
ஆ
உண்மையில் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து ஏன்னா அங்கே வந்து என்ன சொல்கிறது, கிறிஸ்டியன் ஆட்கள் வந்து கூடன்றதால வந்து அதிகமான ஆட்கள் இருக்கிறாங்கன்றதுக்காக வந்து இருபத்தி ஒரு நாளாக அந்த செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அதிகமாக ஓ
அதாவது இருபத்தஞ்சாந்தேதி கிறிஸ்மஸ் அன்றைக்கு வந்து லாஸ்ட்டாக முடிப்பாங்க.
ம்
ஸோ அப்போ இப்போ வந்து இலங்கையிலையும் வந்து நிறைய பேர் வந்து அறிமுகப்படுத்தி என்ன சொல்கிறது, அந்த ஃபோட்டோ ஷூட் அப்படி இப்படி எல்லாம் வந்து நடத்துகிறாங்க. என்ன சொல்கிறது, மதம் மொழியெல்லாம் கடந்து இப்படி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
கடந்து
ஸோ அப்போ அந்த வகையில் வந்து இங்கேயும் பெரிய அளவில் இருக்கிற நிறைய இடங்களில் வந்து இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்லாம் நடந்து கொண்டிருக்கு இப்போ வரைக்கும். ஸோ அதில் வந்து ஒரு ஸ்டூடியோவில் கிறிஸ்மஸுக்குரிய அந்த ஃபோட்டோ ஷூட் நடத்தக்கூடிய நடத்துறதுக்குரிய மாதிரி வந்து இந்த ஃபோட்டோ பூத்தெல்லாம் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்போ அங்கே தான் நாங்கள் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக வந்து போகிறோம். முக்கியமாக அது யாருக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் இத்தனை வருஷத்தில் செஞ்சது இல்லை கிறிஸ்மஸ் இதெல்லாம் போகல.
ஓ, ஏன்னா நாங்க இதுவரைக்கும் கொண்டாடுனதே இல்லை.
ம்
நம்மளுக்கு கிடைக்காத நம்மளோட பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்.
ம்
அப்ப நாங்க வீட்டை சிம்பிளா கொம்ப கொண்டாடுவோம்டா இருந்த கிறிஸ்மஸை தசாரனுக்காக. அப்புறம் இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கொள்ளையே விடுவான்னு போடுதான் இப்போ எல்லாரும் வந்திருக்கேன் அந்த ஸ்டூடியோவிலே சான்ஸ் கிடைக்கொள்ள நல்லா எடுத்துருவோம்.
ம் வந்திருக்கோம்.
எடுக்கிறத ஃபேமிலியா எல்லாரும் சாதாரணக்காகவும்
எடுக்கிற
தச
நாங்களும் சேர்ந்து அப்படியே
இதுக்கு முன்ன நம்ம ஒரு போட்டோ அப்படி எடுத்ததே இல்லை. நம்ம தசாரனுக்காக தான் மெயினா.
இல்லை.
இதுக்கு முதல் தான் நம்மளோட பண்டிகை அப்படி என்று கொண்டாடுறோம்.
இத
இனி வார பிள்ளைகளாவது எல்லாத்தையும் கொண்டாடட்டும், எப்பவும்
ம்
ஓ
அதான் இப்போ எல்லா மதங்களையும் கடந்து இப்போ எல்லா பண்டிகையும் கொண்டாடுறாங்க எல்லாருமே.
சந்தோஷமா இருக்கட்டும். ஓ ம்
அதான் தமிழ் கலாச்சார முறைப்படி வந்து நிறைய ஃபங்க்ஷன்கள் செய்கிறத வந்து நாங்கள் இந்த எங்களோட வீடியோலாம் பார்த்துருப்பீங்க வந்து.
இப்போ அப்படியான ஒரு ஜெனரேஷன் இப்போ ஜெனரேஷன். ம்
இப்போ இது முதல் முதல் முறையாக நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் இந்த செலிப்ரேஷன் எங்கள் சேனலில் நாங்கள் போட்டிருக்கோம். அண்ணாட சேனலில் வந்து தம்பிக்காக போடுறோம். உண்மையில வந்து வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி நாங்கள் வந்து ஃபோட்டோ பூத்துலாம் செமையாக இருக்குது, செட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ
அண்ட் வீடியோக்கள்லாம் நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, இந்த கொழும்பு சைடில் வந்து பார்த்துருக்கோம் பெருசாக செய்கிறது வந்து இங்கே எல்லாமே இல்லை. ஆனால் வந்து இப்போ வந்து வளர்ந்து கொண்டிருக்க இந்த ஜென்ரேஷன் சொன்ன மாதிரி வந்து எம்மதமும் சம்மதம்ன்ற மாதிரி வந்து ஸோ எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ நாங்களும் அதுக்கெல்லாம் வந்து ஒரு தடையும் இல்லை.
ஆ
ஸோ எங்களுக்கும் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து சந்தோஷமாக கிறிஸ்மஸ் ஃபோட்டோ எடுக்க போகிறோம்னு சொல்லலாம்.
உண்மையா நத்தார் பண்டிகைன்னு சொல்றது இப்போ நம்மளை தாண்டி குழந்தைகளுக்கான ஒரு பண்டிகைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லாருக்கும் ஹாப்பினஸ்.
அதான்.
அவங்களுக்கு இப்போ சின்ன சின்ன அந்த மிட்டாய் கொடுக்குறதும் அந்த பரிசு பொருட்கள் கொடுக்குறதும் அவங்கள ஹாப்பினஸாக வச்சு கொண்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஓ இவ இவ கூட நம்ம கிறிஸ்மஸ்
ம்
இப்ப நத்தார்
தாத்தா பார்க்க போகலாம், தாத்தா பார்க்க போகலாம் தான் இப்ப இவன் படிக்கிட்டு இருக்கோம்.
வேண்டாம் வந்திக்கோ.
எங்களோட ஊர்லேயும் நத்தார் பண்டிகைலாம் கொண்டாடி இருக்கோம். சின்ன வயசுல என்ன அந்த கரோல் பாடி வருவாங்க, வீடு வீடா வந்து இந்த சாக்லேட் எல்லாம் தருவாங்க. இந்த நத்தார் உடுப்பெல்லாம் போட்டு ஆடி வருவாங்க வீடு வீடா.
ஓ
அனைத்து சொந்தங்களுக்கும்
இனிய கிறிஸ்மஸ் நாள் வாழ்த்துக்கள்.
இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
நான் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காத்தான்குடியில் குறைக்கா காட்டாங்க பேபி கிட்ஸ்.
ஓ பேபி கிட்ஸ் என்ன
அதாவது இங்கே வந்து உடுப்படுக்கிறதுக்கு அந்த கிறிஸ்மஸ் உடுப்பு.
உங்களை தட்ஸ் இங்கே வந்து உடுப்படுக்க ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு சொல்கிறேன், அதுக்கான மேட்சான ஒரு உடுப்பு எடுக்கணும். அப்போ சரியான வெளிக்கிட்டதால அந்த உடுப்பு எங்களுக்கு கிடைக்கல. இவ்வளோ பார்ப்போம்.
சரி, எங்கள் மேலுக்கு வந்து இருந்தாங்க. நிறைய உடுப்பு இருக்குதாப்பா. எந்த பக்கத்தில் ரெண்டு பக்கம்
இந்த பக்கத்தால
ஏதாவது ஒரு பக்கத்தில் போகும்.
என்ன எடு எடுத்தில
பரவாயில்ல, அப்போ நிறைய உடுப்பு இருக்குது தான் போகிறாங்க.
ஓ எல்லாத்தையும் பண்ணி எடுப்போம். என்ன
ஜஸ்ட் ஆமா,
கிறிஸ்மஸ் உடுப்பு இல்லையா அவங்களோட? இல்லை
அதை கேட்டாச்சு. நாங்க நாங்க
இவருக்கு தான் நாங்கள் உடுப்பு எடுக்க வந்திருக்கோம்.
கிறிஸ்மஸ் உடுப்பு இல்லையா அவங்களோட? என்ன நாங்கள் வலிக்கூட்டு வரைக்குள்ளே வந்து ஆளுக்கு உடுப்பு எடுக்கணும்னு சொல்லி கையோட காசு மட்டும் வந்து காசு எடுத்து வந்துருக்கே, காசு எடுக்க உடுப்பு எடுக்க. அவள் போயிட்டு வந்து இப்போ நாங்கள் வந்து சொல்லல என்ன கலரில் வந்து உடுப்பு எடுக்க போகிறோம்னு சொல்லி. அவள் போய் அம்மாட்ட கேட்டிருக்கா வந்து நாங்கள் ரெட் கலரில் வந்து உடுப்பு எடுக்க போகிறோம், எனக்கு வந்து உடுப்பு எடுக்கிறதுக்கு காசு தாங்கன்னு சொல்லி.
அடம் பிடிச்சி காசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா உடுப்பு எடுக்கிறதுக்கு இங்கே.
சரி, அவையை செலக்ட் பண்ணி விடுவோம்.
ஆ
எந்த எந்த உடுப்பு பிடிச்சிருக்கு வேறு?
என்னம்மா சோப்பா? ஆ சரி பாப்போமே,
அவள் சிவப்புலேயே நிற்கா, சிவப்பு கலர் தான் பண்ணுவோம் அவளுக்கு.
சோப்பு கடை பண்ணுவான். ம் பிள்ளை
ஆளுக்கு சிவப்போம்.
அவளுக்கு இருக்கிறாப்பா முன்னுக்கெல்லாம் போட்டிருக்காங்க.
சிவப்பு தேவையில்லை அவைக்கு.
தம்பிக்கு தான் இப்ப கடுமையா தேடணுங்க.
உங்களுக்கு சிவப்பு இல்லையே?
தம்பி சிவப்பு இல்லாட்டி இப்படியா அவர் பாருங்களேன், இதில் நல்லா
நான் சிவப்பு போட்டீங்க மாதிரி வடிவாய்க்கா.
ஆ பாப்போம் பாப்போம்.
இப்படி இது நல்லா இருக்குங்க.
இது இல்லை, அந்த கலரில் இருக்கணும்.
இது அடுப்போம் மரணே இந்த வெள்ளை வெள்ளை
இது பை
சரி, ஒரு கொஞ்சம்
இல்லதான்.
இந்த அதை பார்க்க போறாரு விரட்டுக்கு அதை பார்க்க போறாரு.
ஓ அதை காட்டுறோம். அதுல இருந்து வெள்ளை வெள்ளை இருக்கிறத அடுப்போம்.
ஆ, சிவப்பு கலர் செப்புக்கு ஒயிட் தான் நல்லா இருக்கு.
ம் இங்கே வேறு எல்லா எல்லாரும் படிக்கிற வந்து அவள் சிவப்பு கலரோட வந்துட்டா.
அப்ப
இங்கே வேறு அப்படி இருக்கும்.
என்னட்ட இருந்துச்சுடாப்பா, இருந்தபடியா நான் போட்டேன்.
என்ன நானும் பார்த்தேன்
நீ போட்டது உன்னை காய்க்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
கிறிஸ்துமஸ்
ஓ இது போடலாம். கணக்கு ஆறு மூன்று இருந்து ஆறு மாதம்
இது இதோடய இருக்கும் அன்னைக்கு.
ஆறு மாதத்துக்குள்ள போடல. இது ஒன்பது இருந்து பன்னெண்டு மாதம் பெருசா இருக்கு. இதுல ஓட்டிருக்கு பாருங்க.
ஆ
இந்த மூன்று இருந்து ஆறு
மூன்று இருந்து ஆறு மந்த்.
மூன்று இருந்து ஆறு மாதம். ஆ ஆ அப்படின்னு அப்படி இருக்கிறாப்ப
அவளுக்கு வயசு இல்லை தானே இப்போ.
ப்ரோ, இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளுங்க நேரத்தோட.
நம்மங்களா இதெல்லாம் போடுறோம் வந்து சோட்டு சோட்டு துணியால் வந்து போகிறது அடிப்பாங்க அந்த டைமில். அப்போ இதை எடுப்புமா?
ஓ வயிற்று எடுப்பு மருந்தே ரெட்ல இருந்தா போட்ட வடிவா இருக்கு.
அதான் சொல்லி சொல்லி அதை எடுப்போம்.
அது பழைய இதை எடுப்போம்.
பரவாயில்ல, இது வடிவா தான் இருக்கு, பரவாயில்ல.
அது போட்டா இருக்குதானே.
ஓ, ஆனா இந்த இது இல்ல, அது இது போல
இல்ல இதை எடுப்போம்.
இந்த வெள்ளை வடிவா இருக்கு, வெள்ளை வடி எடுத்து காட்டு.
இது கொஞ்சம்
எடுத்து காட்டுனா
ம் இருக்கியா?
எவ்வளோ கிடக்குறது இல்லையா? இது எவ்வளோ ப்ரோ வரும்?
அவைக்கு வழியா இருக்கு.
இல்லை அடிச்ச விலானா
டிஸ்கவுண்ட்
ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. பத்து ரூபா குறைய ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. பெரிய ஆக்களுக்கு செலெக்ஷன் இல்லையா? பெரிய ஆக்களுக்கு கிறிஸ்மஸ் உடுப்பு என்ன கேட்ட மாதிரி இருக்கா? கிட்ஸுக்குரியது
இதுதானா?
ஆ அவைய கிட்ஸ் தானே நீங்க?
ஆ
என்னடி
சாப்பாடு வளர்ந்தது நீங்க கிட்ஸ்.
நாங்கள் கிட்ஸ் என்ன கதை இது?
கிட்ஸுக்குரிய ஒரு நான் நினைக்கிறேன்.
அது
இது எடுப்புங்க.
டூ கே கிட்ஸ், இது நைன்டி கிட்ஸ்,
ஆ இது எப்படி எப்படி
அப்படி சொல்லல, இல்ல அதை பார்த்து வந்து பெரியாக்கள் தான் சொல்றேன்.
எல்லா கிட்ஸ் தான்.
அதுக்கு தான் நான் சொன்னேன். பைக் இப்ப வழியில
இதுல தனி பைக் அப்படி இல்லை.
அவ்வளோதான் இருக்கு.
இதில் இருக்கிற செலெக்ஷன் தான், நம்ம அவங்கள்ட்ட கேட்க தேவையில்லை, அப்படிதானே?
இங்கே பாருடா எவ்வளோ இதெல்லாம் நமக்கு வாங்கி தந்திப்பாங்களே, எனக்கு என்ன தெரியும். இங்கே சின்ன இல்லை என்னத்தை போட்டாங்களோ.
தனியாக கிறிஸ்மஸ் அதுக்குண்டு இந்த கேப்பிள் அப்படின்னு இல்லையா? அப்படி எடுக்கல,
தண்ணி பிளாக்கிங் அது.
இந்த வெளியில ஓ ரெட் கலர்ல போட்டிருக்கிறது
ஆ கீழே
நம்ம இதை எடுத்துப்போம்.
அதை எடுத்துட்டீங்களா?
ஆ
கீழே கொடுக்குறேன்.
கொஞ்சம் வடிவா இருக்கேன்.
நாங்க கிறிஸ்மஸ் இந்த நீங்க கேட்டுலாம் நான் தான் பொங்கு பார்த்தீங்க.
ஆனா நாலஞ்சு வாரம் தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க மாதிரி இருக்கும்.
இவ்வளோ இல்லை, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஒரு உடுப்பு எடுத்து வந்தீங்க. யார்கிட்ட கொடுக்குறடாப்பா? முன்ன கவுண்டர்
கவுண்டர்லாம் கொடுக்கவே. அப்ப நீங்க எடுத்துட்டு போறீங்களா?
இதே மாதிரி நான் ஒன்று எடுக்க முடியும்.
தச்சு தான் எடுக்கணும்.
என்ன கேளுங்க ஆட்டு ஆட்டு கேளுங்க.
வெளியில போய் இருக்கலாம்.
தம்பி கிள்ளி எடுப்பு.
அந்த
இந்த இப்படி இங்க வேணுங்களா பிண்டர் எல்லாம் போட்டு இந்த வந்திருக்கு படிவா.
அப்போ
அது இல்ல மற்றது
இது ஓகேயா? தனி
இல்ல
ஓ செக் தான்.
நான் இதே தான்
அதே
அது நார்மல் எல்லாரும்
ஆ பிள்ளைகிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார். இதை விட கேளுங்க. இதா
இதுல இதுல உட்கார
இது டிஃப்ரெண்டா இருக்கும்.
என்ன சொன்னா எல்லா டிசைனும் இருக்கு கேஸ்ல.
ஓ
இது டிஃபரெண்ட் பாருங்க, இது அழகா இருக்கு. அவளுக்கு
பிரசாந்த் விஷயம் தெரிஞ்சிருக்குது. ரெண்டு மணுமா?
என்ன விளக்கம் என்றால் இது ஓட்டம் ஒன்று இருக்குது தெரியுமே.
இல்லை பரவாயில்ல, இது வழியாக தான் இருக்கு.
இல்லை, இதான் இல்லை, எனக்கு எனக்கு இது பிடிச்ச மாதிரி
இதுதான் அந்த கிறிஸ்மஸ் அந்த இது கூட பொம்பளை பிள்ளைங்க விண்டர் போட்டு கிறிஸ்மஸ் இதெல்லாம் போட்டு இருக்கு.
ஓட்டம் ஒன்று இருக்கு.
பொடிய எழுதுற ரெடியா கரெக்ட்.
அது நீங்களே ஒரு பொம்பளை தான். அதான் அதான் பாய்ஸ் மாதிரி தான்.
அதுதான் நான் இப்ப அம்மாவாயிட்டேன் தானே, இனி தேடணுமே தம்பிக்கு. அதான் கொஞ்சம் நேரத்தில் இனி வச்சுக்கிற சும்மா இது பத்தி.
ம் எவ்வளோ கலெக்ஷன் அப்புறம்
சரியா, அடுத்த
வீட்டு உங்களை வாங்கணுமா? வீட்டு உங்களை வாங்கணும்.
ஓமன் சொல்லுங்களே கலைங்களே.
ஓ
வாங்குவோம், பாதுகாப்போம்.
என்னடா வயலம் சீன் நடக்குண்டா?
அதாவது சிசிடிவி
ஓ
ஒரு உடுப்பு எடுத்து வாரண்டா.
கேமராக்களுக்கான ஒரு முதற்தர பிராண்டாக நாமமாக இருந்து கொண்டிருக்கிறது ஹிக்விஷன்.
சரி, எல்லாம் உங்களுக்கு வாங்கியாச்சு, போதா போவனே.
புதிதாக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஹிக்விஷன் ஷோரூம்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது? செக்யூரிட்டி
சரி, நாங்கள் இப்போ ஸ்டூடியோவுக்கு வந்து சேர்ந்துட்டோம். பாருங்க, அதுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். லைட் வேலை இல்லை என்ன பிரசாந்த்?
ஓ
என்ன ஃபுல்லாக நீ இங்கே வரணுமெண்டு ஆசைப்பட்டோம், அதான் முன்னுக்கு வந்து என்ன நீங்கள் சுற்றி பாருங்க அச்சு எப்படி இருக்குன்னு. எது உங்களுக்கு எதில் பிடிச்சிக்கணும் சொல்லுங்க அச்சு, பார்த்து எதில் வச்சு போட்டு ஓடிக்கிறோம் உங்களுக்கு. இல்லை, எது பிடிக்கலையா? இது பிடிக்கலையா?
இதுல எல்லாத்துல இருக்குடா. நம்ம இந்த
ஆ, எல்லாத்துலேயும்
இங்க கேட்க பாரு, இந்த விஷயம் கிட்ட நின்று பாப்போம் எப்படி உயரம் இருக்கு ஜட்ஜு
தள்ளப்படா மரா இங்கே பிடிச்சி வச்சிருவாங்க. நான் ஃபோட்டோ மட்டும் தான் பிடிக்கிறது.
அந்த பனி இம்மா இதுக்குனே.
ஸ்னோ ஸ்னோ
ஆ ஆ அதான் அதான் அதான்
ஓ அதான் விண்டர் சீசன் தானே, நத்தார் வார அந்த விண்டர் இது கேட்ட மாதிரி வச்சிருக்காங்க.
என்னமானது தசாகுட்டி?
அது கிரியேட்டிவிட்டி என்ன வித்தியாசம் வேறு.
என்ன தசாகுட்டி?
இதாதான் ஃபேமஸ் தெரியுமா?
இது என்ன?
இந்த இதுக்குள்ள படுக்கையில் ஒரு எடுக்கலாம் முடியும்.
இல்லை, இதெல்லாம் எடுக்கணும். அதில் எடுக்க எல்லாத்துலையும் எடுக்கலாம்.
ம்
நீ
நாங்க
இதை பார்க்க அந்த தசாரமா இது
எது
கீழே இருக்குது.
இலையில இருக்குது.
கூட
ஆ
அதை போடுங்க, போட்டுட்டு ஆளை தூக்கிட்டு இதுக்குள்ள
ம்
என்ன நிப்பாட்டு.
நிப்பாட்டு
ஆ சின்ன கெப்ப
நல்லா இருக்குனே. கிறிஸ்மஸ் தானே தம்பி.
ஆ அது நிற்க விடாது.
பாருங்களேன், நீங்க பிடிச்சுக்கொள்ளுங்க அவன் தம்பியை. தசா குட்டி இங்க பாரு. ஆ good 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 good.
ஆ okay super. இது
ஓ அதான் பார்க்கணும்.
ஓ எடுங்களே உண்டு. ஆ சித்தா எடுத்து கொடுங்க பிள்ளை கொண்டு.
ஆ இப்போ ஓகே.
சரி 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 காணும்.
கீழே இருக்கீங்களா?
ஆ தசாதரன்
இப்ப கேளு, அங்கால அண்ணா லிங்காண்ணா கையை அந்த பக்கத்தால பிடிங்க, இங்க தெரியாது.
ஆ ஆ
தசாதரன் தசாதரன் இந்த காது எடுத்துருங்க. அந்த இது பாருங்க. ஆ கொஞ்சம் பாருங்க.
நீ விடு, நீ விடு.
இல்லை ஓகே. தசா குட்டி தசாதரன் இங்க பாருங்க.
நக்க
அம்மா நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அடியா.
ரசகுடி அவங்க கமரா பார்த்தாங்க பாப்பா.
கெப்ப இஞ்சால பக்கம் பிரிச்சு விடுங்க.
ஆ கண்டுதான் கமரா இனி பாப்பா.
அப்பா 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 இருக்கு. ஆ ஆ
கொஞ்சம் தள்ளி போ. ஆ அப்படி.
ஆ ஆ.
ஸோ நிறைய ஃபோட்டோ பூத் வந்து செட் பண்ணியிருக்காங்க. பழைய மாடல் காரெல்லாம் கொண்டு இறக்கியிருக்காங்க. அஞ்சு வர்ற ஓட மாட்டாது. என்னன்ற உள்ளே கொண்டு வந்தாங்க இது வந்து என்னென்று உள்ளே கொண்டு வந்தாங்க தெரியல.
இது பக்கத்துல சட்டர் தாங்க இது.
ஆ இதை திறந்துட்டு உள்ள உள்ள வந்து பாருங்க, சூப்பராக இருக்குது. இது உண்டு, இதில் வச்சு எடுக்கலாம். அடுத்து வந்து ராயல் என்ஃபீல்டு பைக். அடுத்து வந்து பெரிய மாடல் கேக் கொண்டு, அதுக்கப்புறம் அங்கால ஸ்னோவுக்குள்ளே இருக்கிற இருக்கிற மாதிரி ஸ்னோவுக்குள்ளே மூணு பற்றி அப்படி உண்டு.
ஸ்னோ
இப்படியெல்லாம் ஒரு ஃபோட்டோ வச்சு எடுத்துருப்பேன். ஒரு ஃபோட்டோ இந்த வயதில் வச்சு வச்சு பாரு.
அதெல்லாம் இல்லை, ஒரு சாதம் கொஞ்சம் காணும் எங்களுக்கு.
ஆ அந்த டைமில் ஒரு ஃபோட்டோ இப்படியே எடுத்துருப்பேன்.
அப்படி எல்லாம் இல்லை, இப்போ அப்படி செய்கிறாங்க எல்லாம்.
அப்படி இல்லை. ஆனால் எனக்கு வந்து அந்த இது செஞ்சுருக்காங்க, என்னென்ன ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து செஞ்சுருக்காங்க.
கண்ணாடியில்
பழைய டிவியை தூக்கி கொண்டு வச்சு பின்னால் பேக்ரவுண்டு பெரிய ஒரு கேக்கு முன்னு வச்சு நம்ம அப்படி.
ம்
ஸோ இப்போ தான் வந்து உண்மையிலே வந்து நிறைய நிறைய இது இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி டேய் இருக்கலாம் உள்ளாரி போண்டாப்பா மரம் என்ன, வா சூப்பராக இருக்கா, நைஸ்ண்ணே, செமையாக இருக்குடாப்பா பார்க்குறது, வடிவாக இருக்குல்ல. திறக்கலாம்டா, கீ கீக்கின்னு கத்தாத இஞ்சி வரா வேலை சூப்பராக இருக்குது ரம்யா. ப பழைய கெசட் செட் எல்லாம் உள்ளடி எல்லா பக்கத்துலேயும் வந்து வச்சு போட்டோ அடிக்கலாம். இங்கே வந்து பெட்டிக்குள்ள உள்ள ஒரு ஃபேமஸான ஸ்டூடியோ ஒன்று தான் இது. இப்போ இதை தாண்டியும் நிறைய இடங்களில் வந்து நிறைய ஸ்டூடியோவில் வந்து வச்சு செய்கிறாங்க வந்து. அப்போ அதை ஒன்று இருக்குண்ணே அந்த பக்கமாக மரம் மரத்தில் அப்படி செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்குல்ல,
சின்ன சின்ன வட்டி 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 வட்டி.
சூப்பராக இருக்குது உண்மையிலே பார்க்குறதுக்கு. ஸோ அவருக்கு அங்கே ஃபோட்டோ ஷூட் நடந்து கொண்டு ஆளை காட்டு வா.
ஃபோட்டோ எடுக்கிறேன்டா சின்ன பிள்ளைகள். கவலை இருக்காளா அவன்? ஃபோட்டோ பிடிக்கலையே, ஃபோட்டோ பிடிக்கலையா? ஏன் இங்கே இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏன் பிடிக்க பிடிக்காம இல்லையே, பிடிக்காம இல்லையே? ஏன் ஏன்
இப்படி செய்வீங்களா?
பார்க்க நிற்க வச்சு பிடி.
தசா தசா குட்டி, தசா குட்டி, தசா
அவனா ஒரு இது வந்தால் தான் பார்ப்பான்.
தசா.
கை இங்கே பக்கம் கை.
அவருக்கு என்ன தெரியும்?
நான் புடிச்சுப்பேன், நீங்க என்ன யோசிக்க? டேய், இதா, டேய், இதா, இதா, தசா குட்டி.
சரி, நீங்க திரும்ப
நீங்க முன்ன பிடிச்சீங்க. போட்டுடியா?
சரி
தம்பி ரெண்டு மட்டும்.
இப்போ இந்த ஜெமினி வந்தது பிறகு சிம்பிளாக எல்லா பேரும் கொடுத்து இப்படி வேணாம் இப்படி வேணாம்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. உண்மையில ஒரிஜினலாக ஃபோட்டோ பிடிக்கிறாக்களுக்கு தான் தெரியும் அது
வா, ஓடி ஓடி.
தெரியும்.
இருக்கு.
அதே மாதிரி உங்களை மயாக்கள்ன்றீங்க அப்படிதான்
அந்த
கொஞ்சம் வாங்க.
ஜெமினியில் யூஸ் பண்ணுறேன் நாங்கள் அப்டேட்ரா.
அந்த இதை எடுத்துருவோம். இல்ல இல்ல, இங்க
சரியா? ரெடி.
ஷர்ட்
சரிங்களா? நீங்க சரிங்களா? அவர் பார்க்க தேவையில்லை.
ஷர்ட் எடுத்து.
ஷர்ட் தம்பியில் ஷர்ட்
தசா தசா தசா
அண்ணா அஞ்சு வார்
ஒரு ரெண்டு பேர் தலையும் கிட்ட கொண்டு வாங்க. நீங்க இவரை கொஞ்சம் கீழே வந்துச்சிங்கன்னா நீங்க கிட்ட விட்டலாம். தம்பியை கீழே வரீங்க. ஆ வாங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
தசா
கொஞ்சம் உயர்த்துங்க.
ரைட்டு, கொஞ்சம் டச்
இப்போ நீங்கள்
அண்ணா இப்படி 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 அப்படிதான் அப்படிதான்
பண்ணுங்க, டச் பண்ணுங்க.
அந்த பேரு இதை எடுத்துருங்க, வாய்க்கு வச்சுக்கலாம்.
உங்களோட கெப் உங்களோட கெப் இருந்தால் மட்டும் சைட் வாங்க. ரைட், ஓகே. சரிங்களா? நீங்கள் இனி சிரிச்சு கொண்டே இருங்க. நான் அவர் பார்க்குறேன்.
தசா தசா குட்டி.
இங்கே வாங்க. இல்லை, அவர் பார்க்க விடுங்க விடுங்க.
அப்படி இப்படி இப்படி கைனா கைனா விடு அப்பா அட எமோஷன் ஆகிட்டா
பார்க்காங்க. அவ இப்ப பொண்ணுக்கு போஸ் கொடுக்க.
தேவையில்லையா?
சரிங்களா
கமரா என்ன சொல்கிறா தான் செய்யணும் நம்ம.
பாபா? அவரோட கதைங்க
கதைங்க.
அப்படியே கிஸ் பண்ணலாம். ரெடியா? ஓகே ஓகே. எடுப்போம் வாங்க.
ஓ,
உனக்கு சாஞ்சா என்ன செய்ய விழுந்துரு.
இல்லை இல்லை, சொன்னா தெரியும்.
கையெடு கைமால் சொல்றது செய்யுங்க. ஆ,
ஆ அப்படித்தான் அப்படித்தான்.
ஜட்சை பெண்ணை கழிஞ்சிடட்டும்.
சரிங்கம்மா, சரிங்க.
சரி,
அப்படி இல்லைங்களா?
சொன்னா செய்வார் சொன்னா.
ஜட்சை கொஞ்சம் ஸ்மைல் ப்ளீஸ்.
சிரிக்க முடியாது.
இப்படி கையை எப்படி வச்சுக்கொள்ளுங்க சாச்சி.
சரியாம்மா, சரியா சோமாய் கோய்
சிரிங்க.
பாருங்க, என்ன நம்பர் ரேடியோ நம்பர் எனவே ஆகவே டைட் பண்ணாதீங்கம்மா, சும்மா சாஃப்டாக இருக்கும்.
ஒரு மெதுவா அப்படி.
சிரிங்க சிரிங்க சிரிங்க.
சரி சரி விடுங்க.
வடியா இருக்கா?
மானங்க கழுத்தி.
சரிங்க.
உங்களுக்கு படாது. சிரிங்க சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க.
லைட்டா பள்ளி தர மாதிரி.
பாபா இப்படி ரெண்டு கை எப்படி
ஜட்சை கொஞ்சம் சிரிக்கிறது காணும், கொஞ்சம் நல்லா சிரிங்க. அத்தனை சந்தோஷம். ஹாப்பி தானே?
அம்மாட்ட போய் செல்லணுமல்லோ போட்டோ எடுத்தேன்.
ஹாப்பி தானே? ஆ அப்படியே அப்படியே இருக்க.
சந்தோஷம் தானே, சிரிங்க வடிவா.
இங்க கூப்பிடுறேன்.
பல்லு தெரியட்டும் ஜட்சை.
தலையை கொஞ்சம் லைட்டாக கைங்க பாபா. இந்த தலையை இப்படி கொஞ்சம் லைட்டாக கைங்க.
கொஞ்சம் ஆ
இப்படி கையை கொஞ்சம் கை லூஸ் பண்ணுங்க. மெதுவாக கை எப்படி கொஞ்சம் கழிங்க, இப்படி கழிங்க.
பயமா இருக்கு, பயமா இருக்கு ஆளுக்கு.
நீங்க ஆ இல்ல, அவளை பயம் இல்லை, அவ கேட்டு தான் செய்யறோம்.
என்ன சொல்றது? இல்லை செய்வாள்.
நீங்க எல்லாரும் கதையை கொடுத்து கொடுத்து நீங்க தான் அவன் தனியாக
அதாட.
நீ எழும்பி நில்லு மகள். நீ சின்ன ஆள் தானே, நில்லு விடுது. என்ன ஊட்டி அப்பா இது வடிவா இருக்கான் உங்களுக்கு.
வடிவாரு ஆள் வடிவு.
அந்த தந்திக்கான்
பாபா இங்க பாருங்க.
அக்கா கூப்பிடுங்க, அக்கா கூப்பிடுங்க தம்பி. எங்கட தங்கத்துக்கு வேணும்.
பாபா
தசா
கெப்ப கொஞ்சம் அதிக வடிய போட்டுருங்க, சோப்பு தெரியும்.
அம்மா இதுக்குள்ள கொஞ்சம் தர முடியுமா?
இங்கே வரங்களா? தெரியுங்களா?
சரிம்மா.
சரிங்க. அப்படி நீங்கள் வாங்க, அப்படி ஒரு அம்மா பின்னி வாங்க.
ஆ
அம்மா நானா? ஆ
சரி,
அம்மா இப்படி ம்
அடுத்த தங்கச்சி
வா தோணுமா? ஓ ஓ
நீங்க
ஓ ஓ
இருக்கட்டா.
நீங்கள் ரெண்டு எப்போ போகணும்? நான் கேட்பேன்.
ஓ நான் பண்ணி ம் அப்பா
ரெடியா?
ஆ
ரெடி. சரிங்க பாபா. பாபா அம்மா ஹரியா பார்த்தீங்களா? உங்க கை வைக்கல. ஆ அப்படியே வாங்க, அப்படியே இப்படி இங்கே வாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ
கை கிளாஸ் உள்ள.
கையை உள்ளுக்குள்ள விடுங்க.
ஆ
தொப்பி இதில் வச்சிங்கன்னா ரெடியா?
என்ன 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 ஆ ஓ
நல்லா போஸ் கொடுங்க.
ஆ என்ன ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சி முடிஞ்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஷேர் பண்ண தரேன் மேடம். என்ன விளக்கம் வேணும்?
எக்ஸ்பீரியன்ஸை நீங்க சொல்லுங்களேன், எப்படி இருந்தாரு?
இல்லை இல்லை என்னால்
எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
ஆனா தம்பி தான் கொஞ்சம் நைட் டைம் தானே, அதால கொஞ்சம் களைப்பு, நித்திர களைப்பு.
ஆ
அதான் அந்த தம்பியோட கொஞ்சம் கரைச்சலா போயிடுது. ஆனா நல்லா இருக்கு.
டெக்கரேஷன் நல்லா இருக்குண்ணே. ஆ
எதிர்பார்த்த அளவுல நல்லா வந்துருக்கு போட்டு. நான் நினைக்கல தம்பிக்கு பெஸ்ட் கிறிஸ்மஸ் தானே, அப்ப நல்லா எடுக்கணும்னு நினைச்சா இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கல. நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ரெண்டாவது ஃபோட்டோட எனக்கு மூ எனக்கு மூச்சு முட்டுறான் போய் உண்மையாக.
ஆ
என்ன என்னால் இல்லை என்னால் இல்லை அதுதான் தம்பிக்கு அப்படி இருக்கும் அந்த
நல்லா டெக்கரேட் பண்ணிக்காங்க, நல்லா இருக்கு. எனக்கு கூட அந்த ஸ்னோவில் எடுத்தது தான் நல்லா பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
நிலாவும் நல்லா இருக்குன்னு.
உண்மையா போன மாதிரி இருந்துச்சோ?
அப்படி இல்லாக்கா?
ஓ வடிவா இருக்கு. நான்
ரியலா போன மாதிரி
ஆ
எதிர்பார்க்கல, எனக்கு பிடிச்சிருந்தது.
இருந்தீங்க போல.
ஆ ஆ உண்மையா
எல்லா போட்டோவும் நல்லா பிடிச்சிருந்தது. நல்லா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. அவங்களோட போட்டோஸ் எல்லாம் பார்த்தனா அதுவும் எல்லாம் நல்லா இருக்கு. நல்லா கிரியேட்டிவிட்டியா எடுத்திருக்காங்க.
நிறைய மெனக்கட்டிக்காங்கண்ணே.
ஓ
ம் என்ன ஆச்சு, எப்படி இருக்கு இடம்? பிடிச்சிருக்கா? சூப்பராக இருக்கா? வாரா திருப்பி வாரா ஓட்ட ஓடிக்கு. ஆ எப்போ அடுத்த கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸுக்கா?
ஜட்சைக்கு என்னண்டா நத்தார் பாப்பாவை மட்டும் காட்டுனா சரி, இப்போ நத்தார் பாப்பா தான் கேட்டு கேட்டு வந்த ஜட்சை அது மட்டும் பார்த்தா சரி.
அது சரி.
நம்ம அவங்களே டயர்ட் ஆயிட்டாங்க, நாங்களும் டயர்ட் ஆயிட்டோம்.
ஆ
அந்த அளவுக்கு தான் எடுத்துருக்கு போட்டு.
ஆனால் தம்பியை பார்க்க எனக்கு கொஞ்சம் கவலையாக போயிட்டு, அவர் கொஞ்சம் நிறைய ஃபோட்டோ என்ன சொல்கிறேன் நிறைய டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்துலையும் எடுக்கணும்ட்டு நாங்களும் முயற்சி எடுத்துனாங்க. இருந்தும் அவரை கொஞ்சம்
அடுத்தோட ரெண்டு மூணு உடுப்பு மாற்றி மாற்றி எடுத்தானே, அதால தம்பிக்கு டயர்ட் ஆயிட்டு.
ஆ அடுத்து அடுத்து ஜட்ஜைக்கும் பசி எடுத்துட்டு.
என்னன்னா விருப்பம் மாதிரி நம்ம எடுத்து அவருக்கு களைப்பா இருந்திருக்கு.
ம்
இப்ப புறவு பார்க்க கூட சந்தோஷப்படுவான், வடிவா எடுத்திருக்காங்களே நம்மளன்னு.
உண்மை உண்மை.
அப்போ நம்மளோட பகுதிகளில் இருக்கிற நீங்கள் கட்டாயம் நீங்களும் ஆசைப்பட்டால் அவங்களோட பிள்ளைகளை கொண்டு ஒரு மெமரியை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாமே.
ஓ, நாங்கள் கட்டாயப்படுத்தலாம்.
ஓ
ஆனால் வந்து இல்லைண்டா எடுப்பேன் இல்லைங்க. அந்த அளவுக்கு தான் டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
நீங்களும் குழந்தை பிள்ளைகளை மாறுவீங்க. ஏன்னா நான் பார்த்தேன், இது குழந்தை பிள்ளைய மாறி இல்லை போட்டு எடுத்தது நிறைய இடத்த நிறைய இடத்த அவங்க இடத்த போட்டோ தாண்டி நீங்கள் ஃபோனில் போட்டோ எடுத்து குமிச்சிக்க நிறைய.
ஓ ஓ நல்லா இருந்தது. இது நல்ல டெக்கரேஷன் பண்ணிக்காங்க.
ஆ ம் ஆ
வந்த சான்ஸே விடுவான், எடுத்துடுவோம். ரெண்டு மூணு போட்டோ வந்து எடுத்துதான்.
ஆ அப்போ சரி, நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எல்லாருக்கும் எங்களோட வீடியோ பிடிச்சிக்கணும் நினைக்கிறோம்.
ம்
அடுத்தது இந்த என்னன்னு சொல்கிறோம், இந்த ஸ்டூடியோட டீட்டெயில் வேணும்னா கீழே ஆட் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்க. அதை தாண்டி
நீங்கள் கட்டாயம் வருவீங்களா நினைக்கிறேன். நான் போ உங்களோட வீடியோ பார்த்தீங்களா? நான் நல்லா இருக்கி.
உண்மை அப்புறம் ஒரு மெமரி ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ
இப்போ கட்டாயம் உங்களோட பிள்ளைகளை கொண்டு வாங்க, இப்படி கொண்டு காட்டுங்க, பொழுதுபோக்காத இடமா இருக்கும்.
ம் பொழுதுபோக்காகவும் இருக்கும். தம்பியும் வந்த உடனே நல்லா எல்லாத்தையும் பார்த்து அந்த நித்திர களைப்பு வந்ததுக்கு பிறகுதான் கொஞ்சம் கத்துனது. அதுக்கு முதல் வந்து எல்லாத்தையும் நல்லா சுற்றி பார்த்தது இருந்து. இப்போ நீங்கள் சின்ன பிள்ளைகள் நிறைய வச்சிருக்கிறீங்க, நீங்கள் கொண்டு வந்தா நல்லா அவங்களுக்கு டைம் போடுறதுக்கு நல்ல இதாக இருக்கும்.
இதாக இருக்கு. சரி, அப்போ இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் பாய்.
பாய்.